தமிழ் வளர்ச்சித்துறையில் உள்ள கலைச்சொல் வேட்டையில் நம்ம ஆல்ரெடி நாற்பத்தி ஒம்பது பார்த்துட்டோம். இனி ஐம்பதுலேருந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், வீடியோ கான்ஃபரன்ஸ் அப்படின்னா ஒலி ஒளி சந்திப்பு. அப்போ நமக்கு வந்து ஸ்கூல் புக்கில் வீடியோ கான்ஃபரன்ஸில் என்ன கொடுத்துருப்பாங்க? காணொலி கூட்டம், காணொலி கூட்டம்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து ஒலி ஒளி சந்திப்பு. அப்போ ஒன்றும் இல்லை, வீடியோங்கிறது நம்ம பேசுகிறதும் கேட்கும், அந்த ஃபோனோட லைட்டும் இருக்கும். ஓகே, அப்படி தானே? அப்போ நம்ம பேசுகிறோன்னா சவுண்டு ஒலி, ஃபோனோட லைட்டு வந்து இந்த ஒலி. அப்போ அது ரெண்டு ஒலிகளும் சந்திச்சுக்கிறதுக்கு பேர் தான் வீடியோ கான்ஃபரன்ஸ். அவ்வளோதான், போதும். அடுத்து சென்டிகிரேட் அப்படின்னா வந்து வெப்ப அலகு. அப்போ இதை எப்படி சொல்லலாம்னா, செண்டிப்பூ தெரியுமான்னு தெரியல நிறைய பேருக்கு, இந்த மாலையிலலாம் வச்சு கட்டுவாங்கல்ல, நல்லா அழகாக இருக்கும், மரம் மாதிரி இருக்குது. அந்த செண்டிப்பூ வந்து எப்படி இருக்கும்னா, இந்த வெப்பம் பட்டுச்சுன்னு வைங்களே, அதுக்கு ஈரமும் வேணும், வெப்பமும் சம அளவு வேணும். அப்போ அந்த வெப்பம் பட்டால் தான் அந்த செண்டிப்பூ வந்து எப்படி போனால் அழகாக பூக்கும். ஓகேவா? அதான் சென்டிகிரேட்னா செண்டிப்பூ. செண்டிப்பூ வந்து வெப்பம் பட்டால் தான் அழகாக பூக்கும், அதான் வெப்ப அலகு. ப்ளூடூத் அப்படின்னா வந்து ஊடலை. இதெல்லாம் நம்ம கேட்கலாம். அப்போ ப்ளூடூத்னா நமக்கு வந்து ஊடலை. ப்ளூ கலரு, ப்ளூ கலரு உடல் இருக்குது, ப்ளூ கலரு உடல், உடல் வந்து உடல், உடல் ஊடல், அவ்வளோதான் ஊடலை. ஓகேவா? இன்பில்ட் மைக்ரோ கண்ட்ரோலர் அப்படின்னா உள்ளடக்கப்பட்ட நுண் கட்டுப்படுத்தி. கண்ட்ரோல்னால் கட்டுப்படுத்துறது தெரியும், மைக்ரோனா நுண், அந்த வார்த்தையும் நமக்கு தெரியும். இன்னா உள்ளே. ஓகேவா? அப்போனா உள்ளடக்கப்பட்ட நுண் கட்டுப்படுத்தி. சென்சர் மாடலர் அப்படின்னா வந்து உணர்திறன் தொகுதிகள். சென்சர்னால் வந்து உணர்திறன், அதாவது சென்ஸே இல்லையா அப்படின்னு திட்டுவாங்கல்ல, நல்லா உணர்ச்சியே இல்லையா, அதான் சென்சர்னாலே உணர்திறன், உணர், அந்த அந்த வார்த்தை தான். அப்போ உணர்திறன். மாடலர் அப்படின்னா தொகுதிகள். மாடலர் வந்து மாடுன்னு வச்சுக்கோங்க. மாடெல்லாம் எப்படி போகும்? குதிச்சு குதிச்சு போகும். அதான் குதிகள், குதினா குதிச்சு குதிச்சு போகிறது, அப்போ தொகுதிகள், அவ்வளோதான். அடுத்து வைஃபை அப்படின்னா அருகலை. இது நமக்கு தெரியும். இப்போ வந்து வைஃபை இங்கே இருப்பாங்க, நம்ம அருகே தான் இருப்பாங்க. ஸோ அருகலை. ரேடியோ டிரான்சிவர் அப்படின்னா வந்து கதிர்வழி அனுப்பி வாங்கி. இங்கே ரேடியோ எப்படி இருக்கும்? இப்படி இருக்கும், அதில் கம்பிலாம் கொடுத்துருப்பாங்க இப்படி. அப்போ இந்த கம்பி வந்து இந்த கதிர், அந்த அதிர்வெண்ணா கதிர்கள், அந்த கதிர் இதை வாங்கி தான் நமக்கு வந்து பாட்டு பாடுது, திருப்பி அனுப்புது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? ரேடியோ வந்து எப்படி இது பண்ணும்? இந்த கதிர், அந்த கதிர் மூலயமா செயல்படுது, அதை வாங்கி தான் நமக்கு அனுப்புது. ஸோ அதை அனுப்பி வாங்கி கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ கதிர்வழி அனுப்பி வாங்கி.
இல்லைன்னா ட்ரான்ஸ்ஃபர் வாங்குவாங்கல்ல, எனக்கு இந்த இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் வேணும் அனுப்பி அந்த இடத்துல வாங்கிக்கிடுவாங்க, அப்படியே வச்சுக்கலாம். அடுத்து டூப்ளெக்ஸர், டப்ளெக்ஸர். இது வந்து இருவழி பொருத்தி. இப்போ டப்ளெக்ஸர்னால் டப் டப்பிங் படம். இப்போ டப்பிங் படம்லாம் எப்படி இருக்கும்? தமிழ்லேருந்து நமக்கு ஹிந்தி எதுலேருந்து நமக்கு தமிழில் வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த படத்தை வந்து நம்ம ரெண்டு வழியில் பார்க்குறோம், இங்கிலீஷ்லேயும் பார்க்கலாம், தமிழ்லையும் பார்க்கலாம். சரியா? அப்போ இரு வழி இருக்குது அந்த படத்தை பார்க்குறதுக்கு. அப்போ அந்த ரெண்டு படத்தையும் நம்ம வந்து பொருத்தி கூட பார்க்கலாம். ஓகேவா? ரெண்டும் பொருத்தமாக இருக்கும், சேமாக லாங்குவேஜ் மட்டும் தான் மாறும், மற்ற சீனெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதான் டப்ளெக்ஸர்னால் டப்பிங் படம், இருவழி பொருத்தி. ஆக்சிலரோமீட்டர் அப்படின்னா வந்து முடுக்க அளவி, மீட்டர்னால் அளக்குறது, ஆக்சிலரேஷன் அப்படின்னா முடுக்கம் நமக்கு தெரியும். இல்லைன்னா குழப்புது அப்படின்னா ஆக்சிடெண்ட். ஆக்சிடெண்ட் வந்து பெரும்பாலும் எங்கே நடக்கும்? அந்த முடுக்கத்தில், முட்டு சந்து இருக்குல்ல, அதில் தான் கொண்டு போய் வண்டியை விட்டு ஆக்சிடெண்ட் ஆகிடும். அதான் முடுக்கம், முட்டு சந்து, முடுக்கம். மேக்னட்டோமீட்டர் அப்படின்னா காந்த அளவி, மீட்டர்னா அளவி, மேக்னட்னா காந்தம் நமக்கு தெரியும். ஸோ மேக்னட்டோனா காந்த அளவி. திருப்பி ஒரு வாட்டி சொல்கிறேன். வீடியோ கான்ஃபரன்ஸ் அப்படின்னா ஒலி ஒளி சந்திப்பு. சென்டிகிரேடு, செண்டிப்பூ பூக்கிறதுக்கு வெப்பம் வேணும், அப்போ தான் அது அழகாக இருக்கும், அதனால் வெப்ப அலகு. ப்ளூடூத், ப்ளூ கலரு உடல், உடல் ஊடல், ஸோ ஊடலை. இன்பில்ட் மைக்ரோ கண்ட்ரோலர், கண்ட்ரோல்னால் கட்டுப்படுத்துகிற, மைக்ரோனா நுண், இன்பில்ட் இன்னா உள்ளே, ஸோ உள்ளடக்கப்பட்ட நுண் கட்டுப்படுத்தி. சென்சர் மாடலர், சென்ஸ்னால் உணர்திறனை குறிக்கும். மாடெலாம் எப்படி போகும்? குச்சி குச்சி தான் போகும். ஸோ குதி தொகுதிகள். வைஃப் அருகே தான் இருப்பாங்க, அருகலை. ரேடியோ டிரான்ஸ்ஃபர், ரேடியோலாம் வந்து அந்த கதிர் மூலமாக தான் நமக்கு வந்து அந்த தகவலை அனுப்பி வாங்கி கொடுக்குது, அதான் கதிர்வழி அனுப்பி வாங்கி. டபுள் டப்பிங் படம் வந்து பார்க்க நமக்கு ரெண்டு வழி இருக்குது, நம்ம ரெண்டையுமே பொருத்தி பொருத்தி பார்க்கலாம். ஸோ இருவழி பொருத்தி. ஆக்சிலரோமீட்டர், ஆக்சிடென்ட் வந்து பெரும்பாலும் எங்கே நடக்கும்? முட்டு சந்து, முட்டுனா முடுக்கு, ஸோ முடுக்க அளவி. மேக்னோட்டோமீட்டர், மேக்னட்னா காந்தம். அடுத்து ஐம்பத்தி ஒன்றானதுல பார்ப்போம். கோஸ்டிக் சென்சர்ஸ் அப்படின்னா ஒளிசார் உணர் உணரிகள். எந்த ஒலின்னு பார்த்துக்கிறோன்னா சவுண்டு வருது. ஓகேவா? சென்சர்னாலே உணர்திறன். இங்கே பார்த்தோமா, இங்கே உணரிகள், அவ்வளோதான். அப்போ கோஸ்டின்னு படிங்க இதை, அதாவது சிஓயூஎஸ்டிஐ கோஷ்டி. பேசுவாங்கள்ல, இந்த கோஷ்டி எங்கேப்பா போகுது, ஏன் தான் இந்த கோஷ்டி இவ்வளோ சவுண்டு போடுது, கத்திக்கிட்டே இருக்கு எப்போ பார்த்தாலும் இந்த கோஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சவுண்டு கோஷ்டிக்னா ஒலி, சவுண்டு. ஸோ ஒலிசார் உணரிகள். ப்ரெஷர் சென்சர், சென்சர்னால் உணரிகள், ப்ரெஷர்னால் அழுத்தம், எல்லாருக்குமே தெரிஞ்சதான். ஸோ அழுத்த உணரிகள்.
ஹுமிடிட்டி சென்சர்ஸ் அப்படின்னா ஈரப்பத உணரிகள். சென்சர்னால் உணரிகள், ஹுமிடிட்டி ஹுமிடிட்டினா ஹியூமன், அவ்வளோதான். ஹியூமன் உடம்பு எப்போதுமே எப்படி இருக்கும்? ஈரப்பதமாக தான் இருக்கும். ஸோ ஈரப்பத உணரிகள். டெம்பரேச்சர் சென்சர், டெம்பரேச்சர்னால் வெப்பநிலையை குறிக்கும். ஸோ வெப்பநிலை உணரிகள். ப்ராக்சிமிட்டி சென்சர்ஸ் அப்படின்னா நெருங்கமை உணரிகள். இதை எப்படி வச்சுக்கணும்னா ப்ராக்சிமிட்டி வந்து அப்ராக்சிமேட்லின்னு சொல்லுவாங்கல்ல, அப்ராக்சிமேட்லி. அப்ராக்சிமேட்னா என்ன பொருள்? தோராயமாக, அதாவது கிட்டத்தட்ட அப்படி தானே சொல்லுவோம். அப்போ அப்ராக்சிமேட்லி, இங்கே ப்ராக்சிமிட்டி, ஓகேவா? அப்போ ப்ராக்சிமிட்டினாலும் கிட்டத்தட்ட சேமாக உள்ள வெளியே, அப்படின்னா நெருக்கமாக இருக்கும். இப்போ ஒன்றுனா ஜீரோ பாயிண்ட் ஒன்று அது மாதிரி, அப்போ கிட்ட கிட்ட நெருக்கமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிறோங்க. ஸோ ப்ராக்சிமினா நெருங்கமை உணரிகள். இமேஜ் சென்சர்னால் படிவ உணரிகள். இமேஜ்னால் படிவம்னா கூட பார்த்துருக்குறோம். இமேஜை பார்த்து படி, இப்போ நம்ம இந்த இமேஜை பார்த்து தானே நம்ம படிக்கிறோம், அதான் படிவ உணரிகள். லைட் சென்சர் அப்படின்னா ஒளி உணரிகள். லைட்னா ஒளி நமக்கு தெரியும். ஸோ ஒளி உணரிகள். அடுத்து கேஸ் ஆர்பிட் சென்சர்ஸ் அப்படின்னா வளிம கதிர் அலைவன் அடையாள உணரிகள். சென்சர்னால் உணரிகள் போயிடும். இப்போ கேஸெல்லாம் வந்து ஆர்பிட்டில் வந்து விட்டு வச்சுக்கிறோங்க. கேஸெல்லாம் பிட் பண்ண வர்றாங்க அப்படின்னா அது எல்லாரையும் பண்ண முடியாது. அவங்களுக்குன்னு ஒரு அடையாள அட்டை இருக்கும், அவங்கள்ட்ட தான் நான் நம்பி கொடுக்கலாம், சரியா? அவங்க அந்த கேஸெல்லாம் சரி பண்ணி இந்த மாதிரி காற்று போகிற மாதிரி வச்சுக்கிறோங்க, சா ஸ்மெல் வரும் அப்படின்னு எல்லாமே நமக்கு சொல்லிட்டு போவாங்க. அதான் அடையாள அட்டை அவங்களுக்கு இருக்கும். வளினா காற்று. வளி என்பதன் பொருள் தமிழில் என்னது? காற்று. அடுத்து மைக்ரோ ஃப்ளோ சென்சர். சென்சர்னால் உணரிகள். மைக்ரோனாலே நுண் அந்த வார்த்தை வரும். ஃப்ளோனா பாய்வு, ஃப்ளோனா பாய்வு, நுண் பாய்வு உணரிகள். பிளான்ட் ப்ரீடிங். பிளான்னா செடி தெரியும், செடிங்கிறது ஒரு தாவரம். அப்போ ப்ரீடிங் வந்து இனப்பெருக்கம். ப்ரீடிங்கை வந்து ரீடிங்னு வச்சுக்கிருவோம். இப்போ தாவரம் வந்து அவங்க இனப்பெருக்கம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம புக்கில் ரீடு பண்ணுறோம், சரியா? தாவரங்களை பற்றி ரீடு பண்ணுறோம். அது எப்படி வளருது, எப்படி பூக்குது, எப்படி காய்க்குது அப்படின்னு, எப்படி இனப்பெருக்கம் செய்யுது, இது எல்லாமே நம்ம ரீடு பண்ணுறோம். அதான் ப்ரீடிங். நான் ஒரு வாட்டி சொல்கிறேன். காஸ்டிக் சென்சர், காஸ்டிக்னா கோஷ்டி, கோஷ்டினால என்ன பண்ணுவாங்க? சவுண்டு கொடுப்பாங்க, ஒலி. இப்போ ஒலி, ஒலிசார் உணரிகள். ப்ரெஷர்னால் அழுத்தம், ஸோ அழுத்த உணரிகள். ஹியூமிடிட்டி சென்சர், ஹியூமனால ஈரப்பதமாக தான் இருப்பாங்க, ஈரப்பத உணரிகள். டெம்பரேச்சர் சென்சர், டெம்பரேச்சர்னால் வெப்பநிலை, ஸோ வெப்பநிலை உணரிகள். ப்ராக்சிமிட்டி சென்சர்ஸ் அப்படின்னா அப்ராக்சிமேட்லின்னு சொல்லுவோம். அப்போ நெருக்கமாக இருக்கிறது, நெருங்கமை உணரிகள். இமேஜ் சென்சர், இமேஜை பார்த்து படியாக தான் படிவ உணரிகள். லைட்னா ஒளி, அப்போ லைட் சென்சர்னால் ஒளி உணரிகள்.
கேஸ் ஆர்பிட் சென்சர், கேஸ்னால் கேஸ் பிட் பண்ணுறவங்கலாம் எப்படி இருக்கணும்? கேஸ் பிட் பிட் பண்ணுறவங்கலாம் அடையாள அட்டை வச்சுருக்கணும். அவங்க வந்து இந்த க வளினா காற்று, அந்த காற்றுலாம் வந்து போகிற இடத்துல இதை வைங்க அப்படின்னு நமக்கு சொல்லிட்டு போவாங்க. அதான் வளினா காற்று, அடையாள உணரிகள். மைக்ரோ ஃப்ளோ சென்சர், மைக்ரோனா நுண்ணு, ஃப்ளோனா பாயிறது, சென்சர்னா உணரிகள். ஸோ நுண்பாய்வு உணரிகள். பிளான்ட் ப்ரீடிங், பிளான்னா செடி தாவரம், ப்ரீடிங் அப்படின்னா வந்து ரீட் பண்ணுறது, தாவரங்கள் வந்து எப்படி இனப்பெருக்கம் செய்யுதுன்னு நம்ம ரீட் பண்ணுறோம். அவ்வளோதான்.
படிக்க கஷ்டமாக இருக்குன்னா சொல்லுங்கள், நான் shortcut போட்டு தரேன். எதுக்காவது வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதுக்கு தான் வேணும் அப்படின்னு எதுக்காவது கேட்க விரும்புகிறீங்க அப்படின்னா டெலிகிராம் குரூப்பில் எனக்கு வந்து டாக்குமெண்ட்டும் ஃபோட்டோ ஷேர் பண்ணுங்கள், நான் shortcut போட்டு தரேன். Thanks.